மெழுகு வரட்டி எப்படி வைப்பீங்கன்னு கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அது வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தில் பகுதி நறுக்கி போட்டு பச்சை மிளகா 5 நறுக்கி போட்டிருக்கேன். ஏன்னா இவ்வளோ பைத்தங்காவுக்கு காரம் பச்சை மிளகா தான் வேணுங்கிறனால பச்சை மிளகா 5 நறுக்கி போட்டிருக்கேன். பைத்தங்காய் இந்த பக்குவத்துக்கு நறுக்கி கழுவி போட்டு உள்ளே போட்டிருக்கேங்க. தேவைக்கு தக்கன உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா நீ வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் வதக்குவோம். இது என்னாச்சுன்னு பார்த்துருமா? அந்த கேப்பில் இன்னும் வதங்கலை, நல்லா வதங்கட்டும். சிம்மிலே வச்சு வேக விடுங்க. கொஞ்சம் நேரம் நின்று மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். பைத்தங்காய் மெழுக்கு வரட்டிக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேங்க. அதை நல்லா கிளறிடுவோம். தண்ணியே விடக்கூடாது. பார்த்தீங்கன்னா மெழுக்கு வரட்டி நல்லா வெந்துருச்சு. தண்ணி இல்லாமலே இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம இறக்கி பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இதாங்க சிம்பிளுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே பைத்தங்காய் மெழுக்கு வரட்டி பார்த்தீங்களா?
பார்த்தோம் பார்த்தோம்.
நல்லா இருந்தா செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன இவர் பேசினாலே மறந்துடுவேன்.
<laughs> சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஆமாம்,
கமெண்ட்ல எப்படி எப்படி சொல்றாங்கன்னு மட்டும் பாரு.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதையும் ஒரு பிடி சோறையும் எடுத்து வச்சு ஒன்றா சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. அப்படி டேஸ்ட் கொண்டா கொண்டாங்கும். எனக்கு ட்ரை பண்ணுங்க.